இந்த காவலன் ஆப்பை பற்றி தெரியுமா? அதை பற்றி செயல்பாடுகள் என்ன?
இந்த ஆப்பை பற்றி தெரியும். ஆனால் இது வந்து எல்லாரும் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியாது. இது வந்து நம்ம மக்களிடம் வந்து நிறையா தெரியப்படுத்த வேண்டும். இந்த இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் திரையரங்குகளில் வந்து இது போல் ஆப்பு இருக்குது, இதை நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
எனக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்குன்னு, சிஸ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. யாராக இருந்தாலும் போல்டாக எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். ஒரு விஷயம் வந்து இது பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது.
அதிகமாக இதை பற்றி சொல்லி கேர்ள்ஸுக்கு ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். இம்ப்ரூவ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணால் கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வர்றதெல்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணலாம்.
தெரியலன்னு தான் அர்த்தம். அது என்ன செய்கிறாங்க போலீஸ், கவர்மெண்ட் என்ன செய்யுது, போலீஸ் என்ன பண்ணுது தெரியல. தெரிஞ்சால் அதை பயன்படுத்திப்பாங்க. அது தெரியல.
அப்போ தெரியப்படுத்துறதுக்கு.
அது தெரியறதுக்கு இந்த மாதிரி ஊடகங்கள் தான் பண்ணணும். நம்மளும் கொஞ்சம் இதுவாக இருந்துக்கணும்.
இந்த எஸ்ஓஎஸ் ஆப் வந்து ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துறது வந்து மீடியாவில் பெரிய பெரிய பங்கு இருக்குது மீடியாவுக்கு. அதே மாதிரி போலீஸ்க்கும் நிறையா போலீஸும் அவேர்னஸ் கொடுக்கணும். ஆப் பயன்படுத்தியிருந்தால் கொஞ்சம் தான் அது நடக்காமல் போயிருக்காது. சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து முன்னுதவி ஏதாவது கிடச்சிருக்கலாம், அவ்வளோதான்.
பெண்களின் பாதுகாப்புக்கான காவலன் ஆப் பற்றி தெரியுமா என்பது குறித்து சிதம்பரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். மேலும் சில செய்திகளை விரைவாக பார்க்கலாம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.